பரிசுத்த வீதாகமும் பழகிய ஏற்பாடு ஒன்று நாளாகமும் எட்டாம் அதிகாரம் பென்யமீன் பேலா என்னும் தன் மூத்த குமாரனையும் அஸ்மால் என்னும் இரண்டாம் குமாரனையும் அஹராக் என்னும் மூன்றாம் குமாரனையும் நேகா என்னும் நாலாம் குமாரனையும் ரப்பா என்னும் ஐந்தாம் குமாரனையும் பெற்றான் பேலாவுக்கு இருந்த குமாரர் ஆதார் கேரா அபியூத் என்பவர்கள் அபிசுவா நாமான் அகோவா கேரா செப்புப்பான் ஊராம் என்பவர்கள் ஏகூதின் குமாரர் கேபாவின் குடிகளுக்கு மூப்பனான தலைவராயிருந்து இவர்களை மாநாகாத்திற்கு அழைத்து கொண்டு போனவர்கள் நாமான் அஹியா கேரா என்பவர்களே கேரா அவர்களை அங்கே அழைத்து கொண்டு போன பின்பு ஊசாவையும் அஹியூதையும் பெற்றான் அவர்களை அனுப்பிவிட்ட பின் சஹராயீம் மோபாப் தேசத்திலே ஊகீம் பாரால் என்னும் தன் பெண் ஜாதிகளிடத்திலே பெற்ற பிள்ளைகளைத் தவிர தன் பெண் ஜாதியாகிய ஓத்தேசாலே யோபாவையும் சீபியாவையும் மேசாவையும் மல்காமையும் எயூஷையும் சாகியாவையும் மிர்மாவையும் பெற்றான் பிதாக்களின் தலைவரான இவர்கள் அவனுடைய குமாரர் ஊசீம் வழியாய் அவன் அபிதூபையும் எல்பாலையும் பெற்றான் எல்பாலின் குமாரர் ஏபேர் பேர் சாமேத் இவன் ஓனேவையும் லோதையும் அதன் கிராமங்களையும் உண்டாக்கினவன் பெரியாவும் சேமாவும் ஆயலோன் குடிகளுடைய பிதாக்களிலே தலைவராயிருந்தார்கள் இவர்கள் காத்தின் குடிகளை ஓட்டிவிட்டார்கள் அகியோ ஷாக் ஏரேமோத் செபதியா ஆராத் ஆதீர் மிகாயில் இஸ்பா யோகா என்பவர்கள் பெரியாவின் குமாரர் செபதியா மெசுல்லாம் இஸ்கி ஏபேர் இஸ்முராய் இஸ்லியா யோபாப் என்பவர்கள் எல்பாலின் குமாரர் யாக்கிம் சிக்ரி சப்தி எலியோனாய் சில்தாய் எலியேல் ஆதாயா பெராயா சிம்ராத் என்பவர்கள் சிமியின் குமாரர் இஸ்பான் ஏபேர் பேர் ஏலியேல் அப்தோன் சிக்ரி ஆனான் அனனியா ஏலாம் அந்தோதியா இப்பீடியா பெனுயேல் என்பவர்கள் சாஷிகின் குமாரர் சம்சேராய் செஹரியா அத்தாலியா யாரேஷியா எலியா சிக்கீரி என்பவர்கள் இரோஹாமின் குமாரர் இவர்கள் தங்கள் சந்ததிகளின் பிதாக்களிலே தலைவராயிருந்து எருசலேமிலே குடியிருந்தார்கள் கிபியோனிலே குடியிருந்தவன் கிபியோனின் மூப்பன் அவன் பெண் ஜாதியின் பேர் மாக்கால் அவன் மூத்த குமாரன் அப்தோன் என்பவன் மற்றவர்கள் சூர் கீஸ் பாகால் நாதாப் கேதோர் அகியோ சேகேர் என்பவர்கள் மிக்லோத் சிமியாவைப் பெற்றான் இவர்களும் தங்கள் சகோதரரோடும் கூட எருசலேமிலே தங்கள் சகோதரருக்கு சமீபத்தில் குடியிருந்தார்கள் நீர் கீசை பெற்றான் கீஸ் சவுளை பெற்றான் சவுள் யோனத்தானையும் மல்கீசுவாவையும் அபினதாபையும் எஸ்வாலையும் பெற்றான் யோனத்தானின் குமாரன் மேரிபால் மேரிபால் மீகாவை பெற்றான் மீகாவின் குமாரர் பித்தோன் மேலேக் தரையா ஆகாஸ் என்பவர்கள் ஆகாஸ் யோகதாவை பெற்றான் யோகதா அலைமேத்தையும் அஸ்மவேத்தையும் சிம்ரியையும் பெற்றான் சிம்ரி மோசாவை பெற்றான் மோசா பினியாவை பெற்றான் இவன் குமாரன் ரப்பா இவன் குமாரன் எலியாசா இவன் குமாரன் அட்சேல் அட்சேலுக்கு ஆறு குமாரர் இருந்தார்கள் அவர்கள் நாமங்களாவன அஸ்ரீகாம் பெக்கூரு இஸ்மவேல் சஹரியா ஒபதியா ஆனான் இவர்கள் எல்லாரும் ஆட்சேலின் குமாரர் அவன் சகோதரனாகிய ஏசைக்கின் குமாரர் ஊலாம் என்னும் மூத்த குமாரனும் ஏகூஸ் என்னும் இரண்டாம் குமாரனும் எலிபேலேத் என்னும் மூன்றாம் குமாரனுமே ஊலாமின் குமாரர் பராக்கிரமசாலிகளான வில் வீரராயிருந்தார்கள் அவர்களுக்கு அநேகம் புத்திரர் பௌத்திரர் இருந்தார்கள் அவர்கள் தொகை நூற்றி ஐம்பது பேர் இவர்கள் எல்லாரும் பென்யமீன் புத்திரர்